சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ உலக சுந்தரி அம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம்.
மகாகன்யா மகாதேவி மகாலட்சுமி அனுகிரகேண சுந்தர மகாதேவி யஜ்ஞஸ்ஸ மகாகாள்யை நமः. குலான்னம் மகாமங்களதாரிண்யே மாஹேஸ்வரண்யே திரிபுரசுந்தரி மகாகாள்யே நமோ நமः. தர்பே ஓம் புவஸ்வாஹா ஓம் சுவஸ்வாஹா.
சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ உலக சுந்தரியம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிக பழமையான இத்திருக்கோவிலை புனரமைத்து திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. கோவில் அருகே யாகசாலை அமைத்து இரண்டு கால யாகசாலை பூஜைகள் நடந்தன. யாக ஹோமத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் பூர்ணாகுதி சமர்ப்பித்து மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலை சுற்றி வலம் வந்து மூலவர் விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ உலக சுந்தரி அம்மனை வழிபட்டனர்.
ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷாய நமக, ஓம் நாராயண நெடியானை வேங்கடவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களை இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் நம் கண்முன்னே தோன்றி நம்முடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கின்ற அருமையான நிகழ்வு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எல்லாரும் நன்றாக உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நம்முடைய துர்க்கையாக வெள்ளை புறாயாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த உலக சுந்தரி அம்மாவுடைய இதயத்திலே வந்து அமர்ந்து வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். இந்த வரலாற்று வேண்டும். நம்முடைய இதயத்திலே இன்ப வெள்ளம் தேங்கி ஓடுகின்ற காட்சியை அவர் அருளுவான் என்ற நம்பிக்கையோடு எல்லோரும் காத்திருப்போம். நிச்சயம் அதோ வந்துவிட்டார், அந்த கருட பகவான் வந்துவிட்டார். அந்த நன்றாக பார்வையிட்ட அந்த இளைஞர்கள்
தேவி மகாலட்சுமீ நமோஸ்துதே. சர்வேஸ்வரி
அந்த முருகனை சொல்கின்ற அருமையான காட்சியை காணப்போகின்றோம். தாயாகிய தந்தை உரை தாங்குகின்ற தெய்வம், மனக்கோபம் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வந்தேன் வணக்கம் அந்த தெய்வம்.
பரமேஸ்வரி ஜெகன்மாதா.
மகாகன்யா மகாதேவி மகாலட்சுமி அனுகிரகேண சுந்தர மகாதேவி.
அது ஒன்றும் அதுக்கப்புறம் வந்து இது இல்லை.
ஸ்ரீ மகாகாளி உலக சுந்தரி பூஷ சுக ஆசனே உபவிஷ்ய சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி மங்களரூபிணி உலகசுந்தரி பிரபுஹோம சந்தியா சமர்ப்பயா பிரம்மணே.